ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் வந்திருக்கிறது கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்கிற காரமடை அரங்கநாதர் கோயிலுங்க. இங்கு சுவாமி சுயம்பு வடிவில் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். அக்காலத்தில் இப்பகுதிகளில் அடர்ந்த காரை மரங்கள் அதிகம் வளர்ந்திருந்தன. அதனால் மக்கள் இங்கு ஆடு மாடுகளை வளர்த்து வந்தனர். காரைவனம் என அழைக்கப்பட்ட நாளடைவில் காரைமடை என மருவியது. தொட்டியன் ஒருவன் காராம் பசுமாடுகளை வளர்த்து வந்தான். ஒரு மாட்டின் மடியில் மட்டும் பால் இல்லாமல் இருந்து வந்தது. ஒரு நாள் காரைவனத்தில் மேய்ந்து கொண்டிருந்த அந்த காராம்பசு ஒரு புதர் அருகே சென்று அந்த மாட்டை பின்தொடர்ந்தான். அங்கு நடந்த சம்பவம் பார்த்து அதிர்ச்சி அடைந்தான். அந்த காராம்பசு புதர் மீது தானாகவே பாலை சொரிந்து கொண்டிருந்தது. அங்கு என்ன உள்ளது என்பதை பார்க்க தான் வைத்திருந்த அரிவாளால் புதரை வெட்டினார். அப்போது அங்கிருந்து ரத்தம் பீரிட்டு வந்ததை பார்த்து மூர்ச்சையாகி விழுந்தான். இரவு நெடு நேரமாகியும் தொட்டியன் வீடு திரும்பாததால் ஊர் பொதுமக்கள் கையில் தீப்பந்தங்களும் தண்ணீர் நிரப்பிய தோல் பைகளுடன் தொட்டியனை தேடினர். புதரருகே தொட்டியன் மயங்கி கிடப்பதையும் அங்கு ரத்தம் தேங்கி இருப்பதையும் பார்த்தனர். புதரை அகற்றி பார்த்தபோது ஒரு கல்லில் ரத்தம் வருவதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். அப்போது அங்கிருந்த ஒருவருக்கு அருள் வந்து சுயம்பு வடிவில் பெருமாள் காட்சி அளிப்பதாக கூறினார். உடனே அங்கிருந்தவர்கள் தோல்பையில் இருந்த தண்ணீரால் கல்லை சுத்தம் செய்து அரங்கசுவாமி சங்கு சக்கரத்துடன் இருப்பதை பார்த்தனர். தீப்பந்தங்களை ஏந்தி பழம், தேன், கற்கண்டு, சர்க்கரை, தேங்காய் ஆகியவற்றை பகவானுக்கு படைத்து ரங்கா பரா கோவிந்தா பராக் என கூறி வழிபட்டு ஆடிப்பாடி மகிழ்ந்துள்ளனர். பின்னர் ஊர் மக்கள் ஒன்று சேர்ந்து அரங்கனுக்கு கோவில் கட்டி வழிபட்டு வந்தனர். மன்னர் திருமலை நாயக்கர் கடுமையான நோயால் அவதிப்பட்டு வந்தார். அரங்கநாதர் கோயிலில் ஸ்தலவிருட்சமாக உள்ள காரை மர இலைகளை வைத்து கட்டிய போது மன்னர் குணமடைந்தார். அதனால் தெப்பக்குளம், கல்யாண மண்டபம், கோயிலை சுற்றியும் மதில் சுவர், பரிவேட்டை மண்டபம் ஆகியவற்றை மன்னர் கட்டியதோடு தேரையும் செய்து கொடுத்துள்ளார். அதனால் ஒவ்வொரு ஆண்டும் மாசி மகத்தன்று தேர் திருவிழா நடைபெற்று வருகிறது. தேரோட்டம் முடிந்த அடுத்த நாள் பக்தர்கள் தோல்பையில் தெப்பைக்குளத்திலிருந்து தண்ணீரை மொண்டு வந்து சுவாமி மீது ஊற்றி வழிபடுவர். தாரை தப்பட்டை முழங்க பக்தர்கள் தீப்பந்தங்களை ஏந்தி வந்து ரங்கா பரா கோவிந்தா பராக் என ஆடிப்பாடி நேர்த்திக்கடனை செலுத்துகின்றனர். நன்றி, வணக்கம்.